நவராத்திரி துர்கா பூஜை எதற்காக இவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது தெரியுமா? இது அசுரன் மகிஷாசுரனை அழித்து சக்தியின் வெற்றி நிகழ்ந்த தினம். தீமை எவ்வளவு வலுவாக இருந்தாலும் தர்மமும் தெய்வீகத்தாயின் அருளும் எப்போதும் வெல்லும் என்பதை நினைவுபடுத்துகிறது. முதல் நாள் பார்வதியின் அவதாரம், ஹிமாலய மகளான Shailaputri. இவர் உறுதி, துணிவு, புதிய தொடக்கத்தை கொடுப்பவர். இரண்டாம் நாள் தவம், பக்தி, பொறுமையை அளிக்கும் Brahmacharini. இவரது அருளால் ஞானம் பெருகும். மூன்றாம் நாள் நெற்றியில் சந்திர கிரகத்தை தாங்கிய Chandraghanta பயத்தை அகற்றி அமைதியும் வீரத்தையும் அருள்கிறாள். நான்காம் நாள் உலகையே தன்னுடைய தெய்வீக சிரிப்பால் படைத்த Kushmanda. இவர் ஆரோக்கியம், சக்தி, செழிப்பை தருகிறார். ஐந்தாம் நாள் முருகனின் தாயான Skandamata, தாய்மையின் கருணையால் அருளும் பாதுகாப்பும் வழங்குபவர். ஆறாம் நாள் அசுரர்களை அழித்த வீர தாயான Katyayani. இவர் தீமையை அழித்து துணிச்சலை அருள்கிறாள். ஏழாம் நாள் கருணையுடன் கூடிய ஆனால் கொடூரமான ரூபத்தில் Kalaratri. இவர் அறியாமையும் பயமும் அகற்றுபவர். எட்டாம் நாள் தூய்மையும் கருணையும் கொண்ட Mahagauri. இவர் மன்னிப்பையும் ஆன்மீக அமைதியையும் அருள்கிறாள். ஒன்பதாம் நாள் Siddhidatri, எட்டு சித்திகளையும் தருபவர், வெற்றி, பக்தி, ஆனந்தம் அனைத்தையும் அருள்கிறாள். இறுதியில் விஜயதசமி தர்மத்தின் வெற்றியை அறிவிக்கிறது. ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு தாளமும் தாய் எப்போதும் நம்மை காக்கிறாள் என்பதற்கான சின்னமாகும். இந்த துர்கா பூஜையில் சக்தி தாய் நம் இல்லங்களை துணிவு, ஞானம், மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரப்புவாளாக.